அப்ப அந்த அந்த விஷயமும் நமக்கு பாசிட்டிவா வருது. நம்ம எடுத்த அரசியலை அதுக்கு தகுந்த ஒரு புறச்சூழல் பாத்தீங்கன்னாக்க, அம்பேத்கருக்கு விழா எடுத்த உடனே பட்டியல் சமுதாயத்தினர் இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வருது, எழுச்சி வருது. தலித் அதாவது அதாவது முற்போக்கு பேசுறேன், அதாவது முற்போக்குன்னா இடதுசாரி சிந்தனை சொல்லுவோம்ல, அது மாதிரியான கம்யூனிச சித்தாந்தத்தை அல்லது மார்க்சிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்ட பட்டியல் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் யாராவது இருக்காங்களா? மார்க்சியம் ஏற்றுக்கணும், வெறும் அம்பேத்கர் மட்டும் இல்லாமல் மார்க்சியத்தை ஏற்றுக்கிட்ட பட்டியல் சமுதாய தலைவர்கள் இருக்காங்களா அப்படின்னு ஒரு தேடல் எங்களுக்குள்ள வருது. அது இன்னும் கொஞ்சம் ப்ரீவியஸாக இன்னும் கொஞ்சம் பின்னாடி போக வேண்டியது. அதாவது வந்து தோழர் திருமா வந்து எனக்கு உறவினர் தான். ஆனால் முதல்ல நாங்கள் உறவினராக பார்க்கல, தெரியாது. எங்கள் ஊருக்கும் அவர் ஊருக்கும் பக்கத்து பக்கத்து ஊர். நாங்கள் இடையில குறுக்க ஒரு ஆறு இருக்கு, ஒரு ஆறு வரும் உங்களுக்கு. அந்த ஆற்றுல வந்து நாங்கள் குளிக்கிற பழக்கம். அவரும் வந்து அங்கே குளிச்சுட்டு இருந்தார். அப்போ அவர் எம்ஏ படிக்கிறார் கிரிமினாலஜி.
சிறைக்குள்ள போயிட்டு இருந்து வந்து
வெளியே வந்து தூக்கு தண்டனை போயிட்டு வந்த பிற்பாடு திரும்ப எனக்கு வேலை வேணும்னு கேட்டு, ஏன்னா விடுதலை ஆயிட்டேன்ல, அதனால எனக்கு வேலை வேணும்னு கேட்டு திரும்பவும் எனக்கு வேலை தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு வேலை திரும்ப செஞ்சேன். அதுல விஜயன்ங்கிற இருக்கார்ல, இவர் அங்க வேலைக்கு போன பிற்பாடு விஜயனுடைய அண்ணன் தான் மலைச்சாமி.
மதுரையில் இருக்கக்கூடிய மலைச்சாமி.
மலைச்சாமி அவர் வந்து பாரதிய தலித் பேந்தர் இயக்கம்னு நடத்திட்டு இருக்காரு.
ஜிபிஐ. ம்.
அப்ப இவர் போய் இவங்க அண்ணன்கிட்ட, இவர் எங்க கிளாஸ்மேட்டு தோழரு, இங்க ஒரு வேலை கிடைச்சி வந்திருக்கிறாரு, நிறைய சிந்தனையாளர், இடதுசாரி சிந்தனையாளர்.
ம். ம். ம்.
அதில் தான் அந்த அவருடைய கவிதையில தான் வருது அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம்னு. அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகமா இருந்தது, பரவாயில்ல.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, நக்சலைட் அம்பேத்கர் வாழ்கன்னு அங்கே எழுதி போட்டார்
ம்.
மதுரையில். இப்போ வண்ணை பாலன்னு பேர் வச்சுக்கிறேன், வண்ணார்பட்டில் தங்கியிருந்தேன், அதனால பாலன் அப்படின்னு நான் பேர் அப்போ சொல்லிக்கிறது.
ம். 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 ம்.
அப்போ அந்த மாதிரி தான் இங்கே ஒரு பயணம் பண்ணோம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி விவாதங்கள், ஒரு அமைப்பு அப்படின்னு ஒரு முடிவெடுத்து, அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணி, அதே மாதிரி புரட்சிகளை தமிழ்நாடு புரட்சிகர இளைஞர் பேரவை, தமிழ்நாடு புரட்சிகர மாணவர் பேரவை அப்படிங்கிறது வெகுஜன அமைப்பாகவும், தமிழ்நாடு பொதுவுடைமை கட்சிங்கிறது கட்சியாகவும், தமிழ்நாடு விடுதலை படைங்கிறது படைன்னு ஒன்று தேவை, அதுக்கான புரிதல் இருக்கணும் நமக்கு, இப்படின்னு பயணம் பண்ணணும் முடிவெடுக்கிறோம்.
ம். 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 ம்.
இது வந்து 90ல நான் வெளியில வந்தேன்.
ம்.
இன்னொரு விஷயம்,
90லேருந்து எந்த காலகட்டத்துக்குள்ள இந்த கட்டமைப்பு நீங்க பேசி முடிவுக்கு வரீங்க?
ஏறக்குறைய 91 92 இந்த ரெண்டு காலகட்டம், ஏறக்குறைய 1.5 ஆண்டு தான், 92 முழுசும் கூட இல்லை, இப்படி பண்ணிட்டு வரோம்.
உங்கள முடிவுக்கு வரீங்க இந்த மாதிரி பேச. ம். ம்.
இதுல என்ன இன்னொரு இது வந்துன்னா, இந்த காலகட்டங்களில் 90ல அரசே வந்து அம்பேத்கருக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க.
ம். ம்.
உங்களுக்கு 90ல நூற்றாண்டு விழா.
நூற்றாண்டு விழா. நிறைய மாநிலங்கள்ல மத்திய அரசு நிதி ஒதுக்கி இன்னைக்கு ஹைதராபாத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை இருக்குது இல்லை, அது அதில் ஒதுக்குனது இங்கே அம்பேத்கர் மணிமண்டபம் அதில் கட்டுறது தான்.
ஆமா, அப்ப அதுல வந்து விபி சிங் அவருடைய பீரியட் அது. அதனால வந்து உங்களுக்கு வந்து அவருடைய விழாவை அரசே எடுத்து அந்த அவருடைய நூல்கள்லாம் நிறைய புத்தகம் வெளியிடுறாங்க. அப்ப அந்த அந்த விஷயமும் நமக்கு பாசிட்டிவா வருது. நம்ம எடுத்த அரசியலை அதுக்கு தகுந்த ஒரு புறச்சூழல் பாத்தீங்கன்னாக்க, அம்பேத்கருக்கு விழா எடுத்த உடனே பட்டியல் சமுதாயத்தினர் இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வருது, எழுச்சி வருது. அப்ப நாங்க பயணம் பண்ணோம், நாங்க போய் டீம் பண்றோம்ல. அப்ப நான் உதாரணத்துக்கு பாண்டிச்சேரி இவரை சொன்னாங்கல்ல, தமிழ்ச்செல்வன், இல்ல தமிழ்ச்செல்வன். அப்ப தமிழ்ச்செல்வனை போய் பாக்குறேன். அவரு அம்பேத்கர் புத்தகத்தை எனக்கு படிக்க உட்கார்ந்து படிக்கிறாரு. இங்க பாருங்க தோழர், நாம படிக்காத விட்டோம், இங்க பாருங்க அவருடைய புத்தகத்தை பாருங்க அப்படின்னு எனக்கு மொழிபெயர்த்து அது தமிழ் புத்தகம் வந்துருச்சு. கனரா பேங்க் அப்ப வந்து அதுக்கு லோனே கொடுத்தான். அந்த அம்பேத்கருடைய புத்தகத்தை நீங்க வாங்குறதுக்கு லோனே கொடுத்தான் தோழர் அப்படின்னு சொன்னார் அவரு. அப்ப அந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டு என்கிட்ட படிச்சு காட்டுறாரு. இதை நம்ம பார்க்க தவறிட்டோம், அப்போ அம்பேத்கரை நம்ம இணைக்கணும் அப்படின்னு தமிழ்ச்செல்வன் என்கிட்ட பேசுறாரு. அன்பு அது இப்பவும் இருக்காங்க, தமிழ்ச்செல்வன் இறந்துட்டாரு, அன்பு இருக்காரு. அப்போ அவங்களும் என்கிட்ட வாதிக்கிறாங்க. அப்போ பொழிலனும் நாங்கள் பொழிலனா கூட தமிழ்ச்செல்வன் வீட்டுக்குலாம் அழைச்சிட்டு போயிருக்கேன் நான் பொழிலன். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த அமைப்புக்கு ஒன்றாக்கணும். அதே மாதிரி புதுக்கோட்டை தர்மலிங்கம் ஆசிரியர், அவர் இப்போ விசிகாவில் போயிட்டு அதுக்கு பாடி இறந்துறாரு. அவரும் இந்த இந்த கருத்திலுக்கு வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒன்றா நாங்கள் பயணம் பண்ணணும்னு முடிவெடுக்கிறோம். தமிழ்நாடு லெவலில் ஒரு அளவுக்கு ஒரு டீம், ஒரு மாநில கமிட்டி அப்படிங்கிற அளவுக்கு ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்படி போகும்போது எங்களுக்குள்ள ஒரு விவாதம் நடந்தது. தலித் அதாவது அதாவது முற்போக்கு பேசுகிற, அதாவது முற்போக்குன்னா இடதுசாரி சிந்தனை சொல்லுவோம்ல, அது மாதிரியான கம்யூனிச சித்தாந்தத்தை அல்லது மார்க்சிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்ட பட்டியல் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் யாராவது இருக்காங்களா? மார்க்சியம் ஏற்றுக்கணும், வெறும் அம்பேத்கர் மட்டும் இல்லாமல் மார்க்சியத்தை ஏற்றுக்கிட்ட பட்டியல் சமுதாய தலைவர்கள் இருக்காங்களா அப்படின்னு ஒரு தேடல் எங்களுக்குள்ள வருது. அப்போ யார் யாரு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவர் பார்க்கலாம் அப்படின்னு, அதாவது தியாகி இமானுவேல் பேரவைன்னு நடத்திக்கிட்டு இருந்தார் சந்திரபோஸ்ன்னு சொல்லி, அவரு ஒரு அளவுக்கு இந்த சிந்தனை உள்ளவர். அதே மாதிரி மனுஷங்க அப்படின்னு ஒரு இதழ், ஆனால் ஒரு இயக்கமாக அவர் பண்ணலை, உஞ்சை அரசன்னு சொல்லி இருக்காரு, அவரை பார்க்கலாம். அதே மாதிரி அதே பகுதியில் தமிழக மனித உரிமை கட்சின்னு வச்சிருக்காரு அரங்க குணசேகரன், அவரு இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உள்வாங்கினவர், அப்போ அவரை பார்க்கறது. இப்படின்னு வரும்போது தோழர் thirumavalavan உம் அந்த சிந்தனையில இருக்காருங்கிறது.
அதாவது இந்த தலித் இதுல மட்டும் இல்லாம அம்பேத்கர் இது மட்டும் இல்லாம மார்க்சியத்தும் உள்வாங்கினவரா
இருக்காரு. அப்ப அவரையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம். அது என்ன காரணம் அப்படின்னா, அது இன்னும் கொஞ்சம் ப்ரீவியஸா இன்னும் கொஞ்சம் பின்னாடி போக வேண்டியது. அதாவது வந்து தோழர் திருமா வந்து எனக்கு உறவினர் தான். ஆனால் முதல்ல நாங்கள் உறவினராக பார்க்கல, தெரியாது. எங்கள் ஊருக்கும் அவர் ஊருக்கும் பக்கத்து பக்கத்து ஊர். நாங்கள் இடையில குறுக்க ஒரு ஆறு இருக்கு, ஒரு ஆறு வரும் உங்களுக்கு. அந்த ஆற்றுல வந்து நாங்கள் குளிக்கிற பழக்கம். அவரும் வந்து அங்கே குளிச்சுட்டு இருந்தார். அப்போ அவர் எம்ஏ படிக்கிறார் கிரிமினாலஜி.
அந்த ஊர்க்காரர் வந்து எங்களுக்கு வந்து தொடர்பாளர். நான் பெரியவர் இருந்தப்ப இன்னும் சொல்லப்போனால் பெரியவரோட சில தோழர்கள்லாம் அந்த வீட்டில் அவங்க தங்க வச்சிருக்காங்க, அங்கனூர்ல தங்க வச்சிருக்காங்க. யாரு?
யார் தங்க வச்சுக்கிறது?
வீரராகவன், வேற ஒருத்தர்.
வேற ஒரு தோழர் அவர்.
இவர் திருமா வீட்டில் இல்லை, அவர் எனக்கு அப்போ தொடர்பு இல்லை.
ம். ம். வீரராகவன் ஒரு தோழர்.
வீரராகவன் அவர் ஆசிரியராக வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. அவர் வீட்டில் தங்க வச்சிருக்கிறேன்.
ம்.
இந்த கமிட்டிலாம் கூட அந்த ஊரில் நடத்திருக்கிறோம்.
ம்.
அவர் அப்புறம் வீரமுத்துன்னு ஒரு வழக்கறிஞர் இப்போ இங்கே இருக்கார்.
ம். ம்.
இவங்கெல்லாம் அப்போ எனக்கு அந்த தொடர்பாளர்கள் அவங்க.
ம்.
அப்போ அவங்க அந்த ஊரில் கமிட்டிலாம் கூட கூட்டம் நடத்தியிருக்கேன்.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் இவர் எனக்கு சொல்கிறார், யார் இந்த வீரராகவன், தொடர் இவர் நல்ல சிந்தனையாளர் அப்படின்னு எனக்கு அந்த குளிச்சுக்கிட்டு இருக்க இளைஞரை பார்த்து எனக்கு அறிமுகப்படுத்துறாரு.
ம். ம். ம்.
அப்போ நல்ல வார்த்தை சத்தமாக இருக்கார், ஜெய்ஜாண்டியாக இருப்பார் அவர். வாங்க வணக்கம் அப்படின்னு, இது மாதிரி என் பேர் பெரியசாமி, அவர் என்ன அறிமுகப்படுத்துறார் அவர்.
ம்.
இவர் இந்த மாதிரி வழக்கெல்லாம் பெரிய கூட இருந்தவர் பண்ணுவார்.
பெரியவர் கூட இருந்தவர். ம்.
ஓ அப்படியா, சரி சரி.
ம்.
அப்போ இது நான் சொல்கிறது நான் சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நடந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு பிற்பாடு அப்படியா தோழர், சரி, நான் வந்து நல்ல விடுதலை புலிகள் ஆதரவாளர், நானும் தமிழ் தேசிய சிந்தனையில் எனக்கும் உடன்பாடு உண்டு அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அப்போ அந்த அடிப்படையில் நான் எப்பவுமே இப்படி கிடைச்சாவே போதுமே நான் புள்ள பிடிக்கிற ஆள் வச்சுருந்தாங்க.
ம்.
அதனால இப்படி ஆள் கிடைச்ச உடனே அடுத்த நிமிஷம் அவருக்கு படை எடுத்துட்டேன் நான்.
<laughs> ம்.
அப்போ அங்கே போகிறேன், போயிட்டு அவரை இது பண்ணும் பார்க்குறேன். அப்போ அவருடைய கருத்துக்கள்லாம் நிறைய சொல்கிறது. தோழர் நான் விடுதலை புலிகள்னு கையெழுத்து பிரதி நடத்துகிறேன் அப்படிலாம் சொல்றார்.
ம்.
நல்ல ஆர்வமாக தான் பகிர்ந்துக்கிட்டோம்.
ம்.
அதுக்கு பிற்பாடு அவர் எம்ஏ முடிச்சிடுறாரு. அப்போ தொடர்பு இல்லை, அடிக்கடி தொடர்பு இல்லை.
ம்.
எம்ஏ முடிச்சுட்டு அப்புறம் பிஎல் அவர் லா காலேஜ் போயிருக்கார்.
அது பண்ற சட்டம் படிக்கிறார்.
அப்போ இந்த லா காலேஜ் இருந்தப்போ தோழர் தர்மலிங்கத்தை அவருக்கு அறிமுகப்படுத்தி லா காலேஜ் படிக்கும்போது அவர்கிட்ட ஒரு பேச வச்சேன்.
ம். ம். ம்.
யார், நம்ம பொன்பரப்பியில் இருந்தாங்கல்ல தர்மலிங்கம் அவரோட பேசியிருக்காரு.
ஆமா, ஆமா. ம்.
பட் தமிழரசன் அவருக்கு அறிமுகப்படுத்தலை நான்.
ம்.
அவருக்கு அவ்வளோ, ஏன்னா அந்த சூழல் இல்லை எங்களுக்கு.
ம். ம்.
அதனால் அவர், ஏன்னா அவர் கல்லூரி படிக்கிறாரு, இங்கே அவரெல்லாம் அவர் வர முடியாது சார்.
ம். ம்.
அதனால் இவர் வந்து அவரை சந்தித்து இவரை 2 தடவை அவரை பார்த்து பேசியிருக்கிறார்.
ம்.
அதுக்கு பிற்பாடு எனக்கு அந்த தொடர்பு இல்லை.
ம்.
யார், திருமாவளவனோட.
தர்மலிங்கம் தான் பார்க்கறாரு, போறாரு. நீங்க பார்க்கல. தொடர்பு இல்ல.
அதில் நான் தொடர்பாக இருந்தேன், நான் ஊருக்காரன் தானே, எனக்கு இல்லை.
ம்.
அதுக்கு பிற்பாடு எங்களோட நான் தான் அப்புறம் சிறைக்கு போயிடுறேன்ல, இவர் அதுக்கு பிற்பாடு இங்கே கல்லூரியில் இருக்காரு.
ம்.
ஆனால் ஒரு இது என்னன்னா, இந்த சம்பவம் நான் உங்களுக்கு போன பேட்டியில் சொல்லியிருப்பேன்.
ம்.
ஒருத்தரை வந்து அதில் தருமலை 5 பேரில் பழனிவேல்னு எங்கள் ஊர் இல்லையா, அவர் சென்னைக்கு அனுப்பணும்னு சொன்னல, முதல்ல நேராக திருமாவுக்கு தான் அனுப்பிட்டேன்.
ஆமா. ஆமா. ம்.
தோழர் இவர் கொஞ்சம் பாதுகாத்து வைங்க அப்படின்னு.
ம். ம்.
அவர் அதுக்கு பிற்பாடு அப்புறம் வேற ஒரு இங்கே வீரமுத்துக்கிட்ட அனுப்பி வீரமுத்துக்கிட்ட பாதுகாத்து, அப்புறம் வீரமுத்தும் அவரை வேணான்னு சொல்லிட்டு அவர் திரும்ப ஒரு ஊருக்கு வந்துடுறாரு. அப்புறம் தான் நான் கும்பகோணம் பகுதிக்கு அவர் அனுப்பி வச்சுட்டேன்.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு ஆமாம், அதோட சரி திருமாவோட தொடர்பு.
பழனி வேல. ஆமா. ஆ. ம்.
நான் அதுக்கு பிற்பாடு அரெஸ்ட்டு உள்ளே போய்டுறேன்.
ம். ம்.
அப்போ உள்ள 3 வருஷம் ஆயிடுச்சு, கைதாகி உள்ளே போயிடுறேன்.
அதுக்கு பிறகு தான் கைதாகி உள்ள போறீங்க சிறைக்கு.
இப்போ 3 ஆண்டுகளுக்கு பிற்பாடு திரும்ப வரேன். 90 ஃபுல்லாக போயிடுச்சு.
ம்.
91ல திருமா என்னை சந்திக்கிறார். அப்ப இந்த விஷயத்தெல்லாம் பகிர்ந்துக்கிறார். நான் வந்து
நீங்க இந்த தோழர்கள்லாம் சந்திச்சு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் கூடி முடிவெடுக்கிற அதே காலகட்டத்தில்
இவர் பாக்குறாரு. இந்த காலகட்டத்தில் இப்ப இவங்க நாங்கெல்லாம் இந்த இது வந்து எனக்கு ஏதோ சொந்த அமைப்பு மாதிரி இல்லைங்களா, நேராக பெரிய
மற்றவங்க எல்லாருமே ஒரு சொந்த அமைப்பு மாதிரி.
இது வந்து ஏன்னா மூணு பிரிவா இருந்து மூணுல அது ரெண்டும் சரியில்லைன்னு சொல்லிட்டு இது எனக்கு நேரடியாக சொந்த அமைப்புங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து இவங்களோட நான் பயணம் பண்றதுங்கிற ஒரு திட்டத்துல போயிட்டு இருக்கேன்.
தோழர் பொழிலன் மற்றவங்களோட சேர்ந்து.
ஆமா, பொழிலன் அந்த கனல் செல்லுமணின்னு இப்ப பேர் அவருக்கு. நாங்கெல்லாம் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப வந்து தோழர் வந்து 90ல 91ல என்னை பாக்குறாரு. நான் இங்க 90ல வந்து என்ன பண்ணிட்டேன், டீ கடை நடத்திக்கிட்டு இருந்ததுல எனக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது எங்கள் வீடு தீப்பிடிச்சு ஊர் எரிஞ்சிருச்சு. அப்போ வீடு கட்டணும் அந்த மாதிரி ஒரு தேவைக்கு நான் அப்புறம் போகிறேன். திரும்ப என்ன பண்ணுறாரு, சத்துணவுல ஆடிட்டராக ஒரு நண்பர் இருக்கார், இருந்தார், இப்போ இருக்கார் அவர். அவர் வந்து எழிலன்னு பேர், நிறைய புத்தகங்கள் கவிதைலாம் நிறைய எழுதுவார் அவர். அவர் வந்து பழைய எனக்கு தொடர்பாளர். அப்போ அவரை நான் என்ன பண்ணுறாரு, நீங்கள் ஏன் திரும்ப வந்து வேலை வாங்கினா என்ன அப்படிங்கிறாரு. அப்போ சத்துணவு வேலையை திரும்ப போட்டு வாங்கிடுறோம்.
வாங்கிட்டீங்க,
திரும்ப வேலை வாங்கிடுறோம். நான் திரும்ப சத்துணவு அமைப்பாடுறா வெளியே வந்து தூக்கு தண்டனை போயிட்டு வந்த பிற்பாடு திரும்ப எனக்கு வேலை வேணும்னு கேட்டு, ஏன்னா விடுதலை ஆயிட்டேன்ல, அதனால எனக்கு வேலை வேணும்னு கேட்டு திரும்பவும் எனக்கு வேலை தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க.
சிறைக்குள்ள போயிட்டு இருந்து
ஒத்துக்கிட்டு வேலை திரும்ப செஞ்சேன். வந்து வேற அதே ஊர்ல இல்ல, வேற ஒரு ஊர்ல கவர்மெண்ட் ஸ்கூலு சாத்தநத்தம்னு சொல்லி வேப்பூர் ஒன்றியத்துல, அப்புறம் அந்த பெரம்பலூர் மாவட்டம் தான். அப்புறம் அந்த ஊர்ல வேலை செஞ்சேன். அப்ப என்ன பண்றோம், நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறதால நான் வேலையும் கிடைக்குது எனக்கு. இப்போ நாங்கள் ஊருக்கு போயிடுறேன். அப்போ 91லேருந்து சத்துணவு அமைப்பாளராக இருந்துக்கிட்டே அப்புறம் அடுத்த வேலையை எப்படி இந்த முன்ன சத்துணவு அமைப்பாளராக இருந்துக்கிட்டே வேலை செஞ்சனோ அது மாதிரி அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் தோழர் திருமா வந்து என்னை பார்க்குறாரு. பார்த்து, தோழர் இந்த மாதிரி நான் 80 உங்களை பார்க்க முடியல, உங்களை பார்த்தாவே போலீஸ் பிடிக்கும்னு சொன்னாங்க, பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமுறுத்துனாங்க. வேற அவனே போக முடியாது, அவரெல்லாம் பார்த்தா வம்பியா அப்படின்னு சொன்னாங்க, அதனால பார்க்க முடியல, கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை சந்திக்கிறார். வீட்டில் வந்து சந்திச்சு எங்களை எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து இங்கே லா காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். இறுதி ஆண்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தேன். அதுக்கு எனக்கு வந்து இது கிடைச்சிது, வேலை கிடைச்சிது. ஏன்னா ஃபேரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல, அதனால் தடயவியல் துறையில். அதனால் நான் வந்து வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கு பிற்பாடு இப்போ அங்கே தான் இருக்கேன், அந்த வேலையில தான் இருக்கேன். முதல்ல எனக்கு வந்து இது போட்டாங்க மதுரை, அது பிற்பாடு கோயம்புத்தூர் தான். இப்போ நான் கோயம்புத்தூர்ல இருந்துக்கிட்டு இங்கே மதுரைக்கும் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். ஆனால் மதுரையில் இருக்கிறதால மதுரையில் தான் எனக்கு பேஸாக இப்போ வரைக்கும் நான் இருக்கேன், இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். கட்சி அது அப்படி போகும்போது இங்கே நான் ஒரு சில பேரை நண்பர்கள்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அது திருமா என்னன்னா அரசு கணேசன் சொல்லிட்டு அவர் அறையில தான் இவரும் இருந்தார். அவர் வந்து சிதம்பரத்துக்காரர். அவர் வந்து கடைசியாக அவர் வந்து திமுக, அவர் வைகோ அணியில இருந்தார். அரசு கணேசன் வழக்கறிஞராக இருந்தார். அவரு இவர் அறையில தான் இருந்தார். அப்போ நான் நிறைய அப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம ஒரு அறையில வந்து நிறைய அரசியல் பேசிட்டு உட்காந்துருப்போம். அப்போ வந்து விஜயன்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். அவர் மதுரைக்காரர்.
அந்த விஜயன் இவருடைய கிளாஸ்மேட். அது மாதிரி பல பேர் அறிமுகப்படுத்திருக்காரு.
ம்.
லாரன்ஸ் கூட அங்கதான் அறிமுகமானாரு.
ம்.
அவர் தான் திரும்ப சிறைத்துக்கு கொண்டு வந்தேன். அது மாதிரி பல சண்முகம் அப்படின்னு பல பேர் அங்கே உள்ள எனக்கு அறிமுகமானாங்க. அதுல விஜயன்ங்கிற இருக்காருல்ல, இவர் அங்கே வேலைக்கு போன பிற்பாடு விஜயனுடைய அண்ணன் தான் மலைச்சாமி.
ம். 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 மதுரையில் இருக்கக்கூடிய மலைச்சாமி.
மலைச்சாமி அவர் வந்து பாரதிய தலித் பேந்தர் இயக்கம்னு நடத்திட்டு இருக்காரு.
டிபிஐ. ம்.
அப்ப இவர் போய் இவங்க அண்ணன்கிட்ட, இவர் எங்க கிளாஸ்மேட்டு தோழரு, இங்க ஒரு வேலை கிடைச்சி வந்திருக்கிறாரு, நிறைய சிந்தனையாளர், இடதுசாரி சிந்தனையாளர், இவர் வந்து தமிழ் தேசியம், அடுத்து விடுதலை புலிகள் ஆதரவாளர்.
ம். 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 ம்.
அன்னைக்கே அவங்க நாங்கள்லாம் படிக்கும்போதே ரொம்ப ஒரு பெரிய புரட்சிகரமான ஆளர் அப்படின்னு சொல்லி இவங்க அண்ணன்ட்ட அறிமுகப்படுத்துறாரு.
ம். லாரன்ஸ் வந்து அவங்க அண்ணன் கிட்ட.
இல்ல லாரன்ஸ் இல்ல, விஜயன் வந்து மலைச்சாமிகிட்ட அறிமுகப்படுத்துறாரு.
விஜயனுடைய அண்ணன் தான் அவர் மலைச்சாமி. ம்.
அப்ப மலைச்சாமி என்ன பண்றாரு, இவருக்கு வந்து ஓ அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பாடு அவர் வந்து தொடர்புல அவர் இருக்கார்.
ம். ம்.
சில கூட்டங்களுக்கு அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. இவருடைய பேச்சு வந்து ரொம்ப கொஞ்சம்
அதான் தொடக்கத்தை டிபிஐன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா.
ஆமா, அதான் தலித் பேந்தர். அப்போ ஒரு பெரிய இவர் ஒரு சில கூட்டங்கள்லாம் கலந்துக்கிட்டு பண்ணியிருக்கிறார்.
ம்.
அதுக்கு பிற்பாடு வந்து மலைச்சாமி வந்து தோழர் வந்து இறந்துடுறாரு.
ம். ம்.
அவர் 89 கடைசி இறந்துறாரு.
ம்.
அதுக்கு பிற்பாடு 90ல கேப் வருது. 90ல வந்து இவரை வந்து நீங்க இந்த இயக்கத்தை எடுத்து நடத்துங்கன்னு இவரை கேட்டிருக்காங்க. ஏன்னா இவர் நல்ல பேச்சாளர், விஜயன்லாம் அதுல எல்லாம் இருக்கார், நீங்க நல்லா நடத்தலாமே அப்படின்னு.
ம். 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 ம்.
இல்லை இல்லை, நான் அரசு இருக்காரு, இப்போ இருக்காரு.
அந்த விஜயன் தோழர் இன்னைக்கு இருக்கிறாரா? ஆ, சரி சரி. ம்.
நீங்க வந்து அரசு ஊழியர், நான் அதை பண்ண முடியாது, வேணா ஒரு தற்காலிகமாக நான் அதில் பொறுப்படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 6 மாதம் நான் வேணா அதில் தற்காலிக பொறுப்படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். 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 ம்.
இப்போ பொறுப்பெடுத்து வந்திருக்கேன் தோழர் வந்து சொல்றாரு.
அப்படின்னு உங்ககிட்ட சொல்றாரு, இந்த கதையெல்லாம் சொல்றாரு.
ஆமா.
ஆ.
அப்ப இவர் ஏற்கனவே இடதுசாரி சிந்தனை இருக்கிறதால இப்ப இவரையும் தலித் இயக்கத்தை பேசலாம்ல.
ம்.
அப்ப அவர் இன்னொன்னு கூடுதலா சொல்றாரு, தோழர் அங்க நல்ல இளைஞர்கள் இருக்காங்க, நல்ல புது இளைஞர்கள், ரொம்ப ஃபயர் மாதிரி இருக்கான், அவங்களாம் நம்ம அரசியல் படுத்தணும்னா நிச்சயம் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம இந்த பேசுறோம், நான் உள்ள போனது தலித் பாட்டாளி வர்க்க சிந்தனை எப்படி இந்த சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுக்க வேண்டிய அவசியம், இதெல்லாம் சொல்ல சொல்ல அவருக்கு ரொம்ப உற்சாகமாயிடுது.
ம்.
மதுரைக்கு என்ன கூப்பிட்டாரு, நான் மதுரைக்கு போறேன்.
ம்.
அவரை போய் பார்க்குறேன். நான் பார்க்கும்போது அவர் வந்து 91ல வந்து ஒரு இது நடத்துறாரு, அதாவது ஏப்ரல் 14.
ம்.
அவர் ரொம்ப பெரிய பிரமாண்டமாக நடத்துவார், பெரிய அளவுக்கு கூட்டத்தை கூட்டுவார், நடத்துறாரு.
ம்.
அதில் அது குறிப்பாக மதுரை பகுதி முழுக்க ஓரளவுக்கு மதுரையில் எனக்கு தெரிஞ்சு பல கிராமங்கள் அங்கே ஆர்கனைஸ் ஆகியிருந்தாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த தொடர்புகளில் என்னையும் நானும் சில கிராமங்கள்லாம் போவேன், நான் அழைச்சிட்டு போயிருக்காரு.
ம்.
ஆனால் நான் வேற அமைப்பு இருந்தாலும் என்னை அழைச்சிட்டு போவார், வாங்க தோழர் அப்படின்னு கூப்பிட்டு போவார், நான் போவேன்.
ம்.
அப்ப அவர் வந்து இங்க பாருங்க தோழர் அப்படின்னு சொல்லி அப்பதான் அந்த கவிதையெல்லாம் எடுத்து காட்டுறாரு. அவர் நிறைய கவிதை எழுதக்கூடிய ஒரு திறமையானவர். எனக்கு அவருடைய மானசீகமா எனக்கு பிடிக்கும் அவர். அவர் வந்து இடையில எனக்கு அவருக்கு நிறைய மனக்கசப்பு வந்துருச்சு, அது வேற விஷயம், அதை நான் பின்னாடி சொல்றேன். பட் ஆனா அவரை எனக்கு இன்னைக்கும் கூட பிடிக்கும். அவரை பர்சனலா அவரை எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஒரு நல்ல பேச்சாளர். அவர் மாதிரி ஒரு பட்டியல் சமுதாயத்தில் ஒரு பேச்சாளர் நான் பார்த்ததில்லை. இப்போ அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர், கருத்தாளர், எழுத்தாளர். அப்போ கவிதை நிறைய எழுதியிருந்தார். அதுல வந்து அதில் தான் அந்த அவருடைய கவிதையில தான் வருது அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம்னு. அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகமா இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, நக்சலைட் அம்பேத்கர் வாழ்கன்னு அங்க எழுதி போட்டாரு மதுரையில.
யார?
நக்சலைட் அம்பேத்கரை அவர் நக்சலைட்டாவே நக்சலைட் அம்பேத்கர் அப்படின்னு எழுதி போட்டாரு.
நக்சலைட் அம்பேத்கர். ம். ம்.
அங்க இருக்கிறவங்க எல்லாம் மற்ற தலித் இயக்கங்கள்லாம் அவரை வந்து திட்டுறாங்க.
ம்.
நீ என்ன பாட்டுக்கு வந்து அம்பேத்கர் போய் நக்சலைட்டோட போய் போட்டு விட்ட அப்படின்னு பல பேர் திட்டுறாங்க அவரை.
ம். ம்.
அப்ப என்கிட்ட அதை சொல்றாரு, இந்த மாதிரி நான் இந்த ஆர்வத்துல பண்ணிட்டேன்.
ம். ம்.
அவரு எப்படி இருந்தாலும் வந்து பலியிடப்படுவது ஆடுகளைத்தானே தவிர சிங்கங்களை எல்லாம் சொல்றாருல.
ம்.
அப்ப அவருக்கு ஒரு இது இருந்தது இல்ல, அவரு தான் படையெல்லாம் கட்டுறாருல.
ம். ம்.
அதனால நான் அவரை வந்து நக்சலைட்னா என்ன, மக்களுக்கான போராளிகள் தானே, அந்த அடிப்படையில அம்பேத்கர் ஒரு போராளி தான் அப்படிங்கிற அர்த்தத்துல நான் போட்டேன் அப்படின்னு சொன்னா அப்புறம் அதை அப்புறம் நம்ம அதை ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தார்.
ம். ம்.
இப்போ இந்த அடிப்படையில திரும்பவும் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போ இப்படி சில தோழர்களை சந்திக்கிறோம். அப்போ எங்களுக்குள்ள ஒரு முடிவு என்னன்னா, சில இயக்கங்கள்ல உள்ள அவங்கள அரசியல் படுத்துறதுக்கு நாம போய் வேலை செய்யணும்.
ம். ம். ம்.
நம்ம மட்டும் வேலை செய்யாம சில முற்போக்கு எண்ணம் உடைய பட்டியல் சமுதாயத்து இயக்கங்களிலையும் ஊடுருவி வேலை செய்வது அப்படின்னு முடிவெடுக்கிறோம்.
ம். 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 ம்.
அந்த பொறுப்பு இந்த பாரதிய DalitPanther இயக்கம் இருக்கு இல்லையா, அதுல நான் தான் அந்த பொறுப்படுத்துக்கிறேன்.
ம். ம்.
எங்களுக்குள்ள நான் முடிவு வேண்டதுல அப்ப நான் அந்த பொறுப்படுத்துக்கிறேன்.
ம்.
அப்ப அந்த இதுல நான் அவரோட தொடர்புல இருக்கேன், போவர அவரை பார்க்க, அவங்கள்ட்ட சில பேர்த்த அரசியல் படுத்த, அதில் சில அரசியல் அவருக்கு பகிர்ந்துக்குவேன்.
ம். ம். ம்.
இப்படி போகிறோம். இந்த இடையில இப்படி இப்படி பண்ணும் பொழுதே எங்களுக்குள்ள சில முரண்பாடுகள் வந்துடுது.
ம். ம்.
எங்க பொழிலன், செல்வமணியன், எனக்கு
ம். ம். இந்த ஒரு கட்டமைப்பு செய்திருந்தீங்களா அந்த இடத்துல?
இந்த இடத்துல இதுல
ம். ம். அது வரைக்கும் நீங்க இந்த அமைப்புல தான் இருக்கீங்க. அங்க வந்து நட்பு ரீதியா போயிட்டு வந்துட்டீங்க டிபிஐல.
அங்க ஆமா, டிபிஐல நட்பு ரீதியாக தான் இருக்கேன்.
ம். ம்.
90 92 மிடிலுக்கு பிற்பாடு தான் நான் அங்கே அவரோட சேர்றேன்.
ம். ம்.
அப்பவும் அதுக்கு பிற்பாடும் கூட வேலை செய்யல. 93க்குள்ள தான் நான் அவரோட முழுக்க வேலை செய்யறேன்.
ம்.
அப்போ 90 பொழிலன் நாங்களாம் இருக்கோம்.
இங்க வந்து பொழிலன் தோழர் கூட உங்களுக்கு முரண்பாடு வருது.
எங்களுக்குள்ள இருக்கும்பொழுது சில தோழர்கள் வந்து அப்படி இல்லை நான் வரல வரலன்னு அப்படி இதாகிறாங்க. ஏன்னா மீண்டும் தமிழரசன் அமைப்பு வரும்போது நமக்கு மீண்டும் எல்லாம் நிறைய பேர் வழக்கில் மாட்டினவங்கல்ல.
ம். ம்.
பவனந்தி ஜெயிலுக்கு போனவர், சுகுமாரன் ஜெயிலுக்கு போனவர், இப்படி எல்லாம்
ஒரு பொழிலன் எல்லாருமே உள்ள போயிட்டு வந்தோம்.
அதுல என்னன்னா பொழிலன் இது பவனந்தி வரல, வேற என்ன இன்னும் இனினா ரெண்டு மூணு பேர் வரல.
ம். ம்.
அப்புறம் இப்போ சுகுமாரனும் அப்படி இல்லை தோழர் நான் விலகிக்கிறேன், இப்படி ஒருத்த ஒருத்தராக விலகிக்கிறாங்க.
ம். ம்.
இருக்கிறது நாங்கள் 3 பேர், நான்,
பொழிலன், தோழர் செல்வம் 3 பேர் தான்.
செல்வமணி, கனல் என்கிற செல்வமணி. எங்களுக்குள்ளதான் அப்புறம் அடுத்தது நம்ம பயணம் பண்ணணும்.
இப்போ இந்த 3 பேரோட நிற்கிறீங்க. அந்த பக்கம் நட்புக்காக வந்து டிபிஐங்கிற தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மிக்க ஆமாம் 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 இவங்களோட சேர்ந்து இருக்கிற இயக்கங்களோட நீங்கள் ஊடுருவி உள்ளே போயிட்டு அந்த முற்போக்கு இதை நீங்கள் பற்றி கொண்டுட்டு வரணும் அவங்க கூட அந்த கருத்து விதைக்கின்ற நிலைப்பாட்டோடு நிற்கிறீங்க.
அது மட்டும் இல்லை, அது மாதிரி இன்னும் உஞ்சியரசன், ஒரு அரங்குணசேகரன், இவன் இது மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு நிற்கிறோம்.
இந்த 3 பேர் இது அடுத்தது என்ன ஆகுது நம்ம தொடர்ந்து பேசுவோம் தோழர்.
சரி தோழர், ரொம்ப மகிழ்ச்சி.
மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
2 பெரும் சிங்கம் புலியாக இருந்த அவர்களோடு அரசியல் செய்து களத்தில் இருந்த Seeman அவர்கள் இன்று நடிகர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கலாமா, எதிர்வாதம் செய்யலாமான்ற கேள்வி இருக்கு.
திடீர்னு தம்பி விஜயை விமர்சிக்கணும். விமர்சனம்ங்கிறது வேற, கேள்வி எழுப்புறது வேற.
சரி.
இப்போ நீ என்ன யார் யார் தமிழன்லாம் கேட்கல, நீ தமிழ் தேசியம்னா என்னன்னு கேட்கல.
ம் ம்
உலகத்தில் எந்த இடத்துல கேட்பான், யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர்? டே, இப்படிலாம் கேள்வி கேட்குறவங்களை நடமாட விட்டதே தப்பு தானே. இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, தேர்தல் அறிக்கை தயாரிக்க தொகுதி தொகுதியாக போய் மக்களின் பிரச்சனையை கேட்க போகிறோம்ங்கிறாங்க.
ம் ம்
மக்களின் பிரச்சனை என்னன்னே தெரியாம தான் நீங்கள் ஆட்சியில் இருந்திருக்கீங்க. என்ன உங்களை உலகம் பெரியார், நாடே பெரியார்னு சொல்லுது, சொல்லணுங்கிறீங்க.
ம்
நீங்க ஐயா ராஜாஜியே பெரியார், அவர் பெரியார்னு எழுதினீங்களா இல்லையா?
எழுதணும்.
இப்போ நீங்க பிராமணரை பெரியாருன்றீங்க, இப்போ நாங்க அவரை பெரியாருன்னு சொல்றதா உங்களை சொல்றதா?
ம் கொள்கை வேறு, நட்பு வேறு. இதில் என்ன இருக்கு?
அதுதானே நாங்களும் சொல்றோம்.
ஆ
அப்ப நான் என்ன சொல்றேன், பிரச்சனையே நீங்க தான்டா, நீங்க போங்கடா, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிடும்.
ம்
இதுதான் பிரச்சனை இங்கே.
ம் பிரச்சனையே திமுக அரசு தான்றீங்க.
புரியுதா உங்களுக்கு? Not only திமுக, இந்த திராவிட அரசுகள்.
ஆ ம்
இப்போ திமுக அதிமுகவுக்கு ஒரு துளி மாற்று சொல்லுங்க. எங்கள் தாத்தா எங்கள் பெரியப்பாலாம் கதையாக சொல்லும்போது எங்கள் மாமாலாம் கப்பலில் பொண்ணு வருதுன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான். கப்பலில் பொண்ணுகள்லாம் வருது அப்படின்னு ஒருத்தன் வந்து, அப்படியா எனக்கு ஒன்று எங்கள் அப்பாவுக்கு ஒன்று,
ம்
கப்பலில் பொண்ணு வருதுன்னொன்னே இலவசம்னு நினச்சி எனக்கு ஒன்று எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுன்னு இருக்கான்.
சரி சரி
இல்லைடா சும்மா இல்லைடா காசுக்குன்னு இருக்கான் அவன்.
சரி.
அப்படின்னா எனக்கு வேணாம், நான் சின்ன பையன், எங்கள் அப்பா பெரியவர், வயசாயிருச்சு, எங்களுக்கு வேணாம்.
ம்
ஏன்னா இலவசம் இல்லை காசுன்னொன்னே வேணாங்க, எங்கள் அப்பாவுக்கு வயசாயிருச்சு, நான் சின்ன பையன்ட்டான்.
நானும் சின்ன பையன்.
இலவசம்னா எனக்கு ஒன்று கொடு, எங்கள் அப்பாவுக்கு ஒன்று கொடும்பா.
ம் அரசு மக்கள்
இலவசமா நீங்கள் சொல்கிற மாதிரி ஓசியா கொடுத்துட்டானா அதை விலை கொடுத்து வாங்கினீங்க.
இல்லை, பணம் கொடுத்து தான் வாங்கணும்.
அந்த காசு ஏது?
ம்
அந்த பணம் யார் பணம்?
கடன் வாங்குறோம்ல, 10 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம்ல.
அந்த
ஆ.
அப்ப கடங்கார பையன், நீயே கடங்கார பையன், நீ எதுக்கு எனக்கு இலவசம் தர?